ஒரு பாரம்பரியமான ஒரு கடை, பாரம்பரியமான குடும்பம், உலகம் முழு அறியப்பட்ட ஒரு இது. அதை சில சுயநலத்துக்காகவும் அந்த நிறுவனத்தின் பேரையும் பேரையும் கெடுத்துக்கிட்டு அந்த சின்ன பொண்ணோட வாழ்க்கையும் வம்பாக்குறத கண்டிப்பாக பிஜிலி சிங், சுலோச்சனா பாய், ஜெயராஜன் சிங் ஆன்மா அவங்கள மன்னிக்காது. இதை தான் நான் சொல்ல விரும்புகிறேன்.
அது இருட்டு கடை ஸ்பா அதுல இருந்து இங்க கொடுத்துருக்கீங்க.
ம் ஆமாம்,
இருட்டு கடையில யாரும் உரிமை, அப்போ அதற்கான உரிமை உங்களுக்கு வ- வந்த மாதிரி தானே இல்லையா?
இல்லை உரிமை கோர முடியாதுன்னு சொல்கிறோம் அந்த உயில் படி.
ஆ ஆ
ஆனால் உயில் எப்போ ஆக்ட் ஆகும்? அத்த காலத்துக்கு அப்புறம் தானே. அதுக்காக தான் வெயிட் பண்ணோம்.
அப்ப அப்ப பொசிஷன் நீங்க எடுத்துக்கலாம் கடையை.
ஆமாம், பொசிஷன் வந்து எங்கள் அட்வொகேட் எங்கள்
அதுக்குள்ளே என்ன சட்ட நடவடிக்கைகள் எடுப்போமோ அதையெல்லாம் கண்டிப்பாக எடுத்துட்டு இருக்கோம்.
சட்டப்படி தான் போகுது.
சட்டப்படி தான் போகிறேன். சட்டத்தின் மேலே முழு எனக்கு நம்பிக்கை இருக்குது.
அப்ப நீதிமன்றத்துல வரக்கூடிய தீர்ப்புக்கு பிறகுதான் இது முடிவு வரும்.
அது என்ன பண்ணுறோமோ அது என்ன பண்ணணுங்கிறத அதுக்கு அடுத்த கட்டத்தில் பார்க்கலாம்.
எங்களோட அட்வொகேட்
ஓ, அடுத்த கட்டம்
அடுத்த கட்டத்தில் பார்க்கலாம்.
வழக்கறிஞர்கள் என்ன வழக்கு சார்ந்த விஷயத்தை
அதனால் அது அடுத்த கட்டத்தில் என்னன்னு பார்ப்போம். ஆனால் சொல்கிறீங்க ஆ ஒரு
இருட்டுக்கடை அல்வா சம்பந்தமான.
இல்லை, அது அவங்க பொண்ணு
விஷயம், அது அவங்களோட கொடுக்கல் வாங்கல் உள்ள பிரச்சனை.
சொந்த பிரச்சனை.
ஆனால் ஒரு விஷயம் அதில் நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். அந்த பொண்ணோட மாமனார் வந்து அந்த பொண்ணை பற்றி ஏதோ ஃபோன் வருது அதெல்லாம் பற்றி பேசினு இருக்காரு. எனக்கு தெரிஞ்சு அது உண்மைக்கு புறம்பான செய்தியாக இருக்கும். அந்த குழந்தை கண்ணு முன்னாடி வளர்ந்த குழந்தை, என்னோட மருமக கனிஷ்கா கண்ணு முன்னாடி வளர்ந்த குழந்தை, கண்டிப்பாக எந்த விதத்திலையும் எப்பவும் தப்பான செயலுக்கு போக மாட்டா. அதை நாங்கள் உறுதியாக நம்புகிறோம். இவங்க ரெண்டு பேருக்குள்ள சண்டையிலையும் இந்த பிரச்சனையிலையும் அந்த பொண்ணை பலிகடா பலிகடா ஆக்கிட்டாங்க.
அதிகாரம்
இன்னைக்கு அந்த பொண்ணோட வாழ்க்கையை கேள்விக்குறியாக்கி வச்சிருக்கிறாங்க. இந்த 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 பொண்ணை பொண்ணு இந்த சின்ன வயசுல இப்படி மீடியாவுக்கு முன்னாடி இப்படிலாம் வரணுங்கிறது அவளுக்கு எந்த அவசியமும் இல்லை. இவங்களோட பண ஆசைகளுக்கு, பண தேவைகளுக்காகவும் அதிகாரத்துக்காகவும் அந்த பொண்ணை பலியாக்கிட்டாங்கன்னு நம்புறேன்.
இல்ல, இந்த சொத்தை அபகரிக்கிறதுக்காக தான்.
சொன்னீங்க, அதுல கொடுத்துருக்கீங்க. அந்த அன்னைக்கு அந்த நோட்டீஸ்லயே என்னோட தங்கை அஹ், பேச்சுவார்த்தை எதுவும் பண்ற மாதிரி ஐடியா இல்லையா?
ஆமாம், பேச்சுவார்த்தைங்கிறது என்னன்னா,
எங்களுக்குள்ள பேச்சுவார்த்தை இப்போதைக்கு இல்லை.
இதை வந்து எப்படி சொல்றது அப்படின்னா, மாமா காலத்துக்கு அப்புறம் அத்தையும் அத்தைக்கு அவங்க நிர்வாகம் பார்த்துட்டு இருந்தாங்க. அவங்களுக்கெல்லாம் உதவியாக நாங்களும் கூட இருந்தோம், எல்லாம் பண்ணோம். ஒரு காலகட்டத்தில் இந்த நிறுவனத்தையும் இந்த சொத்தையும் அவங்க அவங்க சாதகமாக பயன்படுத்தணும், அபகரிக்கணுங்கிற நோக்கத்தில்
அத்தைக்கு அப்புறம் அத்தைக்கு
அவங்களோட இப்போ அவரோட சம்பந்தின்னு சொல்லிட்டு இருக்கிறாருல அவர் யுவராஜ் சிங், அந்த பிரச்சனை கூட வந்ததில்லை. அவங்களோட சேர்ந்து சில நடவடிக்கைகள் மேற்கொண்டாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து தான் அந்த நடவடிக்கைகள் மேற்கொண்டாங்கன்னு நம்புகிறோம் நாங்கள். வந்து சொந்தக்காரங்க யாரையும் அத்தையை சந்திக்க விடாமல் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு வருஷ காலமாக, ஒரு எண்பத்தெட்டு தொண்ணூறு வயது அவங்களுக்கு அத்தை கடைசியில் அவங்க இறக்கும் போது ஒரு ரெண்டு வருஷ காலமாக யாரையும் சந்திக்க விடலை அவங்க வீட்டுக்குள்ளே. கிட்டத்தட்ட ஒரு பிக் பாஸ் மாதிரி அவங்கள சுற்றி ஒரு நாலு கேமரா, ரெண்டு ரெண்டு மூணு வேலையாட்கள் வச்சு யார் எந்த சொந்தக்காரையும் சந்திக்க விடலை. அத்தைக்கு அத்தைக்கு உடம்பு சரியாமல் கொரோனா காலத்தில் கூட நான் தான் அவங்கள ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் சேர்த்தேன், எல்லாம் பண்ணேன்.
வேலையாட்கள்ங்கிறத குண்டர்கள்
டெய்லி ஒரு நாளைக்கு ஒரு நாளைக்கு டெய்லி ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் அவங்கள சந்தித்து அவங்கள்ட்ட பேசி ஆறுதலாக வந்துட்டு இருந்தேன். எப்போ அவங்க எடுக்கிற அந்த நடவடிக்கைகளுக்கெல்லாம் ஏதோ தப்பான நடவடிக்கைகளுக்கெல்லாம் நான் தடையாக இருப்பேன்னு அப்படின்னு யோசித்து என்னையும் உள்ளே வர விடாமல் எந்த சொந்தக்காரங்களையும் அவங்கள சந்திக்க விடாமல் பண்ணிட்டாங்க. அதனால பேச்சுவார்த்தை இல்லை. இன்னும் அவங்களோட அந்த கல்யாணம், பொண்ணு கல்யாணம் எதுக்குமே எங்களை அழைப்பு கிடையாது, நாங்களும் போகவும் இல்லை. வணக்கம், வந்திருக்கிற பத்திரிகை நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் நயன் சிங். வாகிடி லாலாவோட கடையை நடத்திட்டு இருந்துட்டு இருக்கோம். நான் இப்போ நடந்துட்டு இருக்கிற அந்த பிரச்சனையில் இருட்டு கடை பிரச்சனையை பொறுத்தவரை, இருட்டு கடைங்கிறது கிருஷ்ணசிங் என்கிறவரால் ஆரம்பிக்கப்பட்ட கடை. கிட்டத்தட்ட நூறு ஆண்டுகளுக்கு மேலான பழமையான கடை. கிருஷ்ணசிங்க்கு அப்புறம் அவரோட பையன் பிஜிலி சிங் அவர் நடத்தி வந்தார். பிஜி கிருஷ்ணசிங்க்கு பிஜிலி சிங் மட்டுமே வாரிசு, வேறு குழந்தைகள் கிடையாது. பிஜிலி சிங் சுலோச்சனாபாய் தம்பதிகளுக்கும் வேறு குழந்தை கிடையாது. என்னோட சிறு வயசுலேருந்தே பிஜிலி சிங் தான் என்னை ரொம்ப வளர்த்து வந்தார். நான் என் வீட்டில் இருந்ததை விட அவர் வீட்டில் இருந்தது தான் அதிகம். நான் இத்தனை வருஷமாக ஓட்டிகிட்டு இருக்கிற பைக் கூட அவர் தான் எனக்கு முதல்ல வாங்கி கொடுத்த பைக்கு. இன்னும் அவர் ஞாபகமாத்தமாக தான் அதை நான் வச்சுக்கிட்டு இருக்கிறேன். ரொம்ப பாசமாக இருப்பாங்க, அத்தையும் சரி மாமாவும் சரி. அவங்க வீட்டிலே நான் வளர்ந்த பையன். நான் வந்து இந்த சூழ்நிலையில் அவர் இறக்கிறதுக்கு முன்னாடி, பிஜிலி சிங் அவர்கள் இறக்கிறதுக்கு முன்னாடி அவரோட கடையையும் அந்த சொத்துக்களையும் என்ன வாரிசாக நியமித்து ஒரு உயில் எழுதி வச்சுட்டு போனாங்க. அந்த அடிப்படையில் அத்தை கா அவங்களுக்கு அப்புறம் அத்தையும், அத்தை காலத்துக்கு அப்புறம் அது எனக்கு இன்றைக்கி வந்து சேர்ந்துருக்குது. அதன் அடிப்படையில் தான் இன்றைக்கி நான் அந்த பொது அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறேன்.
இல்லை, உயில்னா ரெஜிஸ்டர் உயிலா?
இல்லை, உயில் எழுதியிருக்கேன், உயில் எழுதியிருக்காங்க.
பழைய உயில், இப்போ இப்போ ரெஜிஸ்டர் இல்லை.
பழைய உயில், பழைய இல்லை பழைய உயில் அது
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது.
எப்ப எப்ப எழுதியிருக்காங்க? எப்ப எப்ப
இல்லை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போதில் உள்ளது. அது வந்து காப்பி இருக்குது, ஆனால் அது கோர்ட்டு நம்ம சட்ட நடைமுறை இருக்கிறதுனால கோர்ட்டில் அதை தாக்கல் பண்ணியிருக்கேன். கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேயே அதை நான் தாக்கல் பண்ணிட்டேன் கோர்ட்டில்.
என்ன மாதிரி எழுதியிருக்காங்க அதுல?
இல்லை, இப்போ ஒரே.
என்ன மாதிரி எழுதி?